வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் தன் தொகுதியை சார்ந்த மக்களை சந்திப்பதற்காக ராகுல் காந்தி அவர்கள் சென்றிருக்கிறார். அங்கிருந்த மாணவர்களிடம் அவர் உரையாடி இருக்கக்கூடிய வீடியோ இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வைரலாகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது நான் ஒரு கூட்டணியை விரும்பினேன். அந்த கூட்டணியில் இவர் இருக்க வேண்டும் என்று மனதார விரும்பினேன். ஆனால் அது இறுதி வரையிலும் நடக்கவில்லை. அப்படி யார் அவர் சொன்னார் அப்படின்னா, மாயாவதி என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தினுடைய மிக முக்கியமான கட்சியினுடைய தலைவரும் கட்சியும் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்திருந்திருக்க வேண்டும். அப்படி அங்கம் வகித்திருந்தால் பாஜகவை ஒரு பெரிய தோல்வி அடையக்கூடிய கட்சியாக உத்தரப்பிரதேசத்தில் மாற்றியிருக்க முடியும். பாஜக மீண்டிட முடியாத அளவிற்கு பாஜகவை நாம் தோற்கடித்திருக்க முடியும் என்கிற ஒரு விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதாவது மாயாவதி என்று சொல்லக்கூடிய நபர், அவருடைய கட்சி அது இந்தியா கூட்டணியில் இருந்திருக்க வேண்டும் என்பதை நான் மனதார விரும்பினேன், அது நடக்கவில்லை என்று சொல்கிறார். இந்த கட்சியினுடைய, அதாவது மாயாவதியினுடைய கட்சியினுடைய அடித்தளத்தை போட்ட கன்ஷிராமை பற்றி வெகுவாக அவர் பேசினார். அதன் பிறகு அதை கட்டி காத்த மாயாவதியை பற்றி பேசினார். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகன்னு சொல்லக்கூடிய கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது இல்லையா? 43க்கும் அதிகமான இடங்களில் இந்தியா கூட்டணி அங்கு ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்தது. காங்கிரஸ் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ராகுல் ஒரு தொகுதியில் மாபெரும் வெற்றி பெற்றார். மற்றொரு தொகுதியில் பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருந்த ஸ்மிருதி இரானி தோற்கடிக்கப்பட்டார். அது மட்டுமல்ல, அயோத்தியில் பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட்ட நிகழ்வு நடந்ததற்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் பாஜகவை அந்த ஊர் மக்கள் தோற்கடித்திருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இணைந்து பாஜகவை மண்ணை கவ செய்திருக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நாம் பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல ராகுல் காந்தி சொல்லி இருக்கக்கூடியது என்பது மிக முக்கியமான விஷயம். மாயாவதி மாதிரியான இந்தியாவுடைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லோரும் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்திருந்திருக்க வேண்டும். அப்படி அங்கம் வகித்து வைத்திருந்தால் ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றிருக்க முடியும். இப்போ 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று வாய்ச்சவடால் விட்ட மோடி 200 சொச்சம் இடங்களில் வெற்றி பெற்று இன்றைக்கு தோற்ற கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்க வேண்டும். ஆனால் மாயாவதி என்ன பண்ணாங்கன்னா, கடைசி நேரம் வரையிலும் காங்கிரஸ் முயற்சி பண்ணுச்சது. ஆனால் மாயாவதி எந்த காரணத்திற்கொண்டும் நாங்கள் தனியாகத்தான் நிற்போம் என்று சொல்லியிருக்கிறார். ராகுல் காந்தி பேசியிருக்கக்கூடிய அந்த வீடியோவை இப்போது நீங்கள் பாருங்கள்.
महोदय जी से कि हमारी बात को उठाएंगे। आज दलित।
मैं भी मानता हूं, मगर एक सवाल है आपसे।
जी सर।
बहन जी आजकल चुनाव ठीक से क्यों नहीं लड़ते? ये भी सच है।
जी सर।
अब हम चाहते थे कि बहन जी bjp के विरोध में हमारे साथ लड़े,
जी सर, ये बात सही है।
मगर मायावती जी किसी ना किसी कारण नहीं लड़े। तो ये भी मतलब हमें तो काफी दुख लगा, क्योंकि अगर तीनों पार्टियां एक साथ हो जाती तो bjp कभी नहीं जीतती।
जी सर।
जी सर, सही।
rahul gandhi அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோவிற்கு பிறகு இதற்கு பதிலளிக்கக்கூடிய விதத்தில் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் மாயாவதி ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, காங்கிரஸோடு எப்போதெல்லாம் நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோமோ அப்போதெல்லாம் நாங்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறோம், எங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற விதத்தில் சொல்லியிருக்கிறார். மாயாவதிக்கு இன்னி இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன? RSS சொல்வதை கேட்பதுதான், வேற வழி இல்லை. ஏன்னா இருக்கிற சொத்தையும் இருக்கிற விஷயங்களையும் காப்பாற்றி ஆக வேண்டும். இடி சிபிஐ என்னை நெருங்காமல் இருக்க வேண்டும். அதற்கு நான் என்ன செய்யணும்? RSS சொல்வதை கேட்க வேண்டும். இங்கே நீங்கள் தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஓவைசின்னு ஒருத்தர் இருக்கார். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜகவுடைய வெற்றியை சுலபமாக்கக்கூடிய நபர்களில் ஒருவராக மாயாவதி இருக்கிறார். இது மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால தான் மாயாவதியினுடைய வாக்கு சதவீதம் ஒரு காலத்தில் அந்த மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த கட்சி இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் போய்கொண்டிருக்கிறது. rahul gandhi மனப்பூர்வமாக மாயாவதி அவர்கள் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்கிறார். உடனடியாக அதை மறுத்து களத்தில் வருகிறார் என்றால் RSS கைக்கூலியாக வேலை செய்கிறார் மாயாவதி என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.